Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது லோட்டஸ் வந்து கொஞ்சம் பூ பூத்துருக்கு, அதை வந்து உங்களுக்கு காட்டலான்னுட்டு பாருங்கள். அக்கீலா அக்கீலா வந்து நிறைய பேர் டியூபர் கேட்குறீங்க. பட் நான் டியூபர் எடுக்க முடியல, ஏன்னா இன்னும் முத்தலை. டியூபர் நல்லா முத்தினா தான் எடுக்க முடியும், அதுக்கு கூட எடுத்து கொடுக்க முடியும். பாருங்கள், அக்கீலா சூப்பரான ஒரு வெரைட்டி. அப்புறம் அருணிமா, எனக்கு தெரிஞ்ச அக்கீலா மாதிரி தான் அருணிமாவும் இருக்குது. எங்கே பாருங்கள், ஷார்ப்பாக நல்லா மொட்டு வந்து நல்லா இருக்குது. பாருங்கள், அருணிமா விரிச்சு விட்றேன். அருணிமாவுக்கும் நிறைய பேர் கேட்டுட்ருக்கிற வெரைட்டி. ஒரு டப்லேருந்து முடிஞ்ச வரைக்கும் எடுத்தேன். பட் மீதியெல்லாம் பூ இருக்கிறதுனால எடுக்க முடியல, விட்டுட்டேன். கை அகலத்துக்கு நல்லா பெரிய பூவாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய பூவாக விட்டுருக்கு. ரொம்ப ஹைட்டில் போய் வந்திருக்கு, சாஞ்சி போயிடுச்சு. இது தூக்கி பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னுட்டு, ரொம்ப ஹைட் ஆகி ரொம்ப ஹைட்டில் போயிட்டு விட்டுருக்கு. அடுத்து கிவி, கிவிலேயும் ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் அப்படியே லீஃப் எல்லாம் பாருங்கள் அப்படியே இருக்குது, இன்னும் ஒன்றுமே ஆகலை. ரொம்ப சூப்பராக இருக்குது வா லோட்டஸோட லீஃப் பார்க்குறதுக்கே. அப்புறம் இது அமோர்ஜியா, அமோர்ஜியாவும் பயங்கர ஹைட்டில் போயிருக்கு. அடுத்து இது பீகாக் பிங்க்கு. பீகாக் பிங்க்கு பார்த்திங்கன்னா சட்டாபங்கட் மாதிரி தான் இருக்கும். சட்டாபங்கட் பீகாக் பிங்க்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் எனக்கு தோணும். என்கிட்ட இருந்தது, பட் அது சட்டாபங்கட் வந்து பார்த்திங்கன்னா அழுகி போச்சு. க்ரீன் ஆப்பிள் க்ரீன் ஆப்பிள் இருக்குது இல்லைங்களா, க்ரீன் ஆப்பிளும் பிங்க் பீகாக் பிங்க்கு சட்டா பொங்கட் இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி, சாரி அந்த உள்ள பெட்டல்ஸ் வந்து க்ரீன் ஆப்பிள் மாதிரி இருக்கும். வச்சோம்னா கண்டிப்பாக பூ இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து இங்கே ஒன்று இருக்குது. இது பிங்க் மிஸ்ட்டு. பிங்க் மிஸ்ட்டில் ஒரு ரன்னர் தான் வச்சேன். எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். பிங்க் மிஸ்ட்டு அவ்வளோ சூப்பரான வெரைட்டி. நல்ல மொட்டு இருந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த செடி பேன் விழுந்திருக்கு. இங்கே ஒரு பூ பறிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ரன்னர் தான் எடுத்து வச்சேன். இதுக்கெல்லாம் மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். ரொம்ப சூப்பராக இருந்தது பிங்க்கு மிஸ்ட்டு. அடுத்து இது வந்து வட்சானா. வட்சானா மட்டும் நல்லா ரெட்டாக பெருசாக இருக்குது. அந்த லீஃபே பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்குது, நல்லா ரெட் வெரைட்டி போல். இது பிங்க் மிஸ்ட்டு தான். இது பாருங்கள் எத்தனை மொட்டு இருக்குன்னுட்டு. இந்த மொட்டெல்லாம் விரித்து விட விடல நான். அடுத்து இது வந்து வைகா. வைகாலையும் ரெண்டு மொட்டு இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் விரித்து விடக்கூடாது. கையில் விரித்தோம்னா ஒரு மாதிரி ஷார்ப்பாகும், ஓப்பன் ஆகாத பூவை விரிக்கக்கூடாது. இது பாருங்கள் ஓப்பன் ஆகிடுச்சி, இதை விரித்து விடுறேன். இது பார்த்திங்கன்னா மகிமா. மகிமாவும் நமக்கு நல்ல ஒரு கலர், சூப்பர் ரெட்டு. நேரில் பார்த்திங்கன்னா இந்த வீடியோலேயே லாஸ்ட்டில் நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக விரித்து விட்டுட்டேன், பட்டு ஆட் பண்ணுறேன். கிட்ட வந்து எடுத்து காட்டுனதே காட்டுறேன். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா பிங்க் க்ளவுடு, இதுலேயும் மொட்டு இருக்குது. பிங்க் க்ளவுட்லேயும் பாருங்கள், இதெல்லாம் விரித்து விடலாம், கையில் விரித்து விடலாம். பட் நான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால பறித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், எதையாவது ஒரு பூ விரித்து காட்டினா போதும் இல்லையா இந்த வெரைட்டியில். அதனால் பாருங்கள், இந்த ஒரு பூ விரித்து காட்டுறேன். சூப்பராக இருக்கும். பிங்க் க்ளவுடுக்கு நிறைய பேர் ஃபேன்ஸ், நிறைய ஃபேன் இருக்கிற ஒரு வெரைட்டி அப்படின்னா பிங்க் க்ளவுடு. அவ்வளோ சூப்பரான ஒரு வெரைட்டி இது. நல்லாயிருக்கும். பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். தாமரை பூவுக்கே இது ஒரு இன்னொரு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அப்புறம் இது வந்து அருண் ஐஸ்வர்யாவோட டோர்மெண்ட் போனது. அப்புறம் இது குடமுல்லை. குடமுல்லையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான வெரைட்டியாக இருந்தது. நிறைய பூ பூத்தது. இப்போ இது டார்மென்சி போதா இல்லை மறுபடியும் பூ விடுமான்னு தெரியல. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. இது ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியோட மொட்டு கூட அவ்வளோ அழகு. ஏன்னா சூப்பரான ஒரு வெரைட்டி ஒயிட் பியோனி. ஒரே ஒரு டியூபர் நேற்று இருந்து சேல் போஸ்ட்டில் போட்டிருந்தேன், சோல்ட் அவுட் ஆகிடுச்சி உடனே. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏடபிள்யூ செவன் ரெட்டு தான், ரெண்டு தொட்டியில் இருக்குது. பட் அதுவும் இன்னும் எடுக்கலை, டியூபர் எடுக்கலை. பூ வந்து பூக்குமா என்னன்னு தெரியல. பாருங்கள், இந்த மகிமா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கலர். இது எல்லாமே நான் பறித்தேன். ஏன்னா எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு பூஜைக்கு எது கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும், கோவிலுக்கு எது கொடுத்து விடலாம். செடியில் இருந்தால் வேஸ்ட்டாக தான் விழுது, சத்தும் வந்து தேவையில்லாமல் இதுக்கு போயிட்டுருக்கு. பூத்ததுக்கப்புறம் அது வேஸ்ட்டு தானே அப்படின்ட்டு கோவில் கொடுக்கலான்ட்டு. கலர் பார்த்தீங்களா மகிமா எப்படி இருக்குன்னுட்டு சூப்பராக இருக்குல்ல. நல்ல கலர் இது, நல்ல டார்க்கு ரெட் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு பிங்காக தெரியுது, பட் ரெட்டு தான். Thank you, thank you for வாட்சிங்.